வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல நல்ல ஒரு செல் ஆஃப் இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி கரண்ட்டா டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸுக்கு மேலான ஒரு இறக்கத்த ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. பேங்க் நிஃப்டி ஒரு நானூறு பாயிண்ட்ஸுக்கு மேலான ஒரு இறக்கத்த ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல வைடா பார்த்தீங்கன்னா, எல்லா பக்கமுமே ஒரு நல்ல செல் ஆஃப் தான் வந்து போயிட்டு இருக்கு. எதுவுமே சொல்லிக்கும்படியான ஒரு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸா இன்னைக்கு டேல போஸ்ட் பண்ணல. போர்ட்ஃபோலியோ பார்க்கும்போதும் ஸோ நிஃப்டிக்கு ஈக்குவலான ஒரு இறக்கத்தை இன்னைக்கு டேல டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. கடந்த ஒரு மாசமா பார்க்கும்போது போர்ட்ஃபோலியோவோட வேல்யூ பார்த்தீங்கன்னா டிக்ளைன் தான் ஆயிட்டு இருக்கு. பல்வேறுபட்ட பங்குகளும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு கரெக்ஷனை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ கொடுக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. லாங் டேர்ம் ஓரியன்டில் ஒரு நல்ல இடத்துல தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால தொடர்ந்து வந்து நம்ம அப்படியே ஸ்டே பண்ணுறதுக்கு தான் ட்ரை பண்ணணும். திரும்ப புதுசாக ஏதாச்சும் பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம கன்சிடர் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணணும். ஸோ ஒவ்வொரு டைமும் மார்க்கெட் இறங்கும்போது ஒரு ப்ரெஷர் உள்ளே வருவது ஒரு சாதாரண ஒரு விஷயம்தான். பட் அதுக்கெல்லாம் நம்ம உட்காந்து ரியாக்ட் பண்ணிட்டு இருந்தோம்னா அடுத்து சில நாட்கள்லேயே மார்க்கெட் ஒரு ரிவர்சலை போடும். அப்போ வந்து பெரிய அளவுக்கு ஃபீல் பண்ணுறதுக்கான ஒரு நிலைமை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் திரும்ப அந்த டைமில் போய் மார்க்கெட்டில் பணத்தை போட்டு ஒரு நஷ்டத்தை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. லாங் டேர்ம் நல்ல ரேட்டுகளை வாங்கிட்டோம்னா தொடர்ந்து வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் விடுறதுக்கு தான் நம்ம ட்ரை பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ இன்னைக்கு பல பங்குகள் பற்றியான அப்டேட் இருக்குது. ஒன் பை ஒன்னாக டிஸ்கஸ் பண்ணுவோம். அதில் நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடியது ஜிஎன்எஃப்சியோட ரிசல்ட். நேற்று வந்திருந்தது, நம்ம நேற்று ஆட் பண்ணலை ஜிஎன்எஃப்சியை, இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணலான்னு விட்டுருந்தேன். ஸோ gnfc இன்னைக்கு டேல ஒரு எட்டு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு. நான் வாங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபா கிட்ட ஒரு கரெக்ஷன் எனக்கு வந்து இந்த பங்குல ஏற்பட்டிருக்கு. So next level of opportunity இன்னும் வந்து நான் ஃபைன் பண்ணலை. ஏன்னா ஆல்ரெடி வாங்கியிருக்கோம். ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா இறங்கினோடனே போய் நம்ம பணத்தை போடணுங்கிற எந்த ஒரு அவசியமும் வந்து எந்த பங்குலையும் ஏற்படக்கூடாது. ஸோ நெக்ஸ்ட் ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி நான் கன்சிடர் பண்ணும்போது டெஃபினட்டாக வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ என்ன ரீசன்னால இவங்களுடைய லாபம் இறங்கியிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரெவன்யூவும் டிக்ளைன் ஆயிருக்கு, ப்ராஃபிட்டும் டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ அவங்களுடைய ஒரு பிளான்ட்ல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆப்ரேஷனும் நடக்கலை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ரெவன்யூ அண்ட் மார்ஜின் ரெண்டுமே வந்து அடிபட்டிருக்கு. பட் அப் அப்கமிங் குவார்ட்டரில் இது சரியாகும் அப்படிங்கிற ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா இந்த gnfc தரப்புலேருந்து வந்திருக்கு. ஸோ மற்ற ஃபர்டிலைசர் பங்குகளோட பர்ஃபார்மன்ஸை நம்ம பார்த்துருந்தோம். ஓரளவு பெட்டரான பர்ஃபார்மன்ஸை தான் மற்ற ஃபெர்டிலைசர் பங்குகள் டெலிவர் பண்ணியிருந்தது. ஸோ இங்கேயும் அடுத்த குவார்ட்டர்லேருந்து ஒரு பெட்டர் ரிசல்ட் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ தொடர்ந்து வந்து ட்ராக் பண்ணுவோம். மேபி ஏதாச்சும் ஒரு ஆபத்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரிஞ்சதுன்னா நடுவில் எக்ஸிட் பண்ணுறது தவிர எனக்கு வேறு வழி இல்லை. பட் இப்போதைக்கு ஒரு நல்ல வேல்யூவேஷனில் இருக்குது. இந்த ப்ராஃபிட் அடி வாங்கினதுக்கான ரீசனை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ தொடர்ந்து வந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சதுன்னா அதை கண்டிப்பாக அப்கமிங் வீடியோவில் உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் தரப்புலேருந்து ஒரு அப்டேட். இப்போ பன்னெண்டாயிரம் பேர் லே ஆஃப் பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு நல்ல செய்தி பார்த்தீங்கன்னா இப்போது டிசிஎஸ் தரப்புலேருந்து வந்திருக்கு. என்னன்னா ஸோ செப்டம்பர் ஒன்று முதல் வேஜ் ஹைக் வந்து இருக்க இருக்கும் அப்படின்னு வந்து டிசிஎஸ் தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எயிட்டி பர்சன்ட் ஆஃப் ஒர்க் ஃபோர்ஸுக்கு இந்த வேஜ் ஹைக் வந்து கொடுக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அரௌண்ட் ஒரு ஃபோர் பாயிண்ட் செவன்லேருந்து செவன் பர்சன்ட் வரைக்கான ஹைக் இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்ப்போம் சீக்கிரம் கொடுத்து முடிக்கிறாங்களான்ட்டு. ஸோ இது அவங்களுடைய இவ்வளோ நாள் சம்பாதிச்சு வச்ச பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது சுக்கு நூறாக வந்து உடஞ்சிருச்சு. அதை மீட்டெடுக்கும் வகையில் இப்போ வேஜ் ஹைக்கை பற்றி இவங்க பேசியிருக்காங்க. ஸோ நல்ல விஷயம்தான். பட் இருந்தாலும் இன்னும் வந்து கண்ட்ரவர்சி போயிட்டு தான் இருக்குது. ஸோ எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கிறத பார்ப்போம். பட் இதெல்லாம் வந்து ஷார்ட் டேர்மில் தான். லாங் டேர்ம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்துதான் அப்படிங்கிறது பலருக்கும் வந்து ஞாபகத்திலேயே வந்து இருக்காது. ஸோ இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. அடுத்தது பெல்லோட ரிசல்ட் வந்திருக்கு. பெல் இந்த குவார்ட்டரில் லாஸை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால இந்த பங்கு இன்னைக்கு டேல ஒரு ஆறு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா சிஎல்எஸ்ஏ வந்தாச்சு. ஸோ சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், மாதங்களுக்கு முன்னாடின்னு கூட சொல்லலாம். ஸோ கசகசன்னு எல்லா பங்கையும் பார்த்து இந்த பங்கு அறுபது சதவீதம் ஏறும், இது நாற்பது சதவீதம் ஏறும்ட்டு டார்கெட் கொடுத்துட்டு இருந்த சிஎல்எஸ்ஏ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பங்கு கீழே இறங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் கூட நம்ம உடன்படலாம். ஏன்னா இந்த பங்கு வேல்யூவேஷன் வைஸ் சரியில்லை. ஸோ அந்த அளவுக்கு பெரிய பர்ஃபார்மன்ஸ் இல்லை இந்த ரேட்டு கொடுத்து வாங்குறதுக்கு. ஸோ அதனால இந்த பங்கெல்லாம் கீழே இறங்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. அடுத்தது லூப்பினோட ரிசல்ட் வந்திருந்தது. நம்ம இதை டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் டிஸ்கஸ் பண்ணல. ஸோ லூப்பின் இந்த குவார்ட்டரில் பெஸ்ட் ப்ராஃபிட்டை பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி இரநூத்தி பத்தொம்போது கோடியாக இருக்குது. Quarter on quarter, year on year ரெண்டையுமே பீட் பண்ண ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் லூப்பின் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ லூப்பினோட நார்த் அமெரிக்கா சேல்ஸ்ன்னு பார்க்கும்போது டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் வந்து க்ரோ ஆயிருக்கு. ஸோ மற்ற எந்த ஃபார்மா கம்பெனிஸ்க்கும் க்ரோத்தே வந்து நடக்கலை. எல்லாத்துக்கும் ஒரு ஒன் பர்சன்ட் வரைக்கான டிக்ளைன் தான் ஏற்பட்டது. பட் இங்கே லூப்பினோட க்ரோத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராடனரியாக இருந்திருக்கு. ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா நார்த் அமெரிக்காவிலேருந்து ரெவன்யூவாக லூப்பின் நிறுவனம் ஜெனரேட் பண்ணுறாங்க. ரெண்டாவது அதிகப்படியாக ரெவன்யூ எங்கே பண்ணுறாங்கன்னா இந்தியாவில் தான் வந்து பண்ணுறாங்க. இங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கிட்ட ரெவன்யூவாக வந்து ஜென்ரேட் பண்ணுறாங்க. மற்றபடி ஸோ இந்த யூரோப் மார்க்கெட்டு, அதுக்கப்புறம் வளர்ந்து வரும் நாடுகள்லையும் ரெவன்யூவை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஓரளவு பெட்டர் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம இடப்பட்ட டைமில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். லூப்பின் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து புதுசாக ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க நார்த் அமெரிக்காவில். ஸோ அதோட பலன் தான் லூப்பினுக்கு இந்த குவார்ட்டரில் ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் இப்போதைக்கெல்லாம் லூப்பின் பக்கம்லாம் திரும்ப வேண்டாம். ஸோ வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணி பொறுமையாக நல்ல பங்கு நமக்கு கிடைக்கும், நல்ல விலையில கிடைக்கும். அப்போ வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணலாம். அடுத்தது ஸோ டாடா மோட்டார்ஸோட அப்டேட்டு. ஸோ டாடா மோட்டார்ஸ் இன்னைக்கு டேயில் ஒரு ரெண்டரை சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை வந்து கொடுத்துருக்கு. அரௌண்ட் ஒரு அறுநூத்தி நாற்பது ரூபா அறுநூத்தி முப்பது ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார் பங்கோட விலை வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போது டாடா மோட்டாரோட கியூ ஒன் ப்ரிவ்யூ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் அதிகபட்சமாக நோமுரா பார்க்கும்போது ஒரு நாலாயிரத்தி அறநூற்றி எண்பத்தாறு கோடி ப்ராஃபிட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை வச்சுருக்காங்க. குறைஞ்சபட்சமாக நுவாமா அவங்க பார்க்கும்போது ஒரு ரெண்டாயிரத்தி அறநூறு கோடி ப்ராஃபிட் பண்ணுவாங்கன்னு வச்சுருக்காங்க. ஆவரேஜாக எல்லாரோட இது பார்க்கும்போது ஒரு மூவாயிரத்து அறநூற்றி எழுபத்தி ரெண்டு கோடின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பட் இதில் இருக்கிறதெல்லாம் வந்து பண்ணுவாங்களா அப்படிங்கிறது ஒரு டவுட்டான ஒரு விஷயம்தான். ஸோ இப்போது எதனால் வந்து இந்த டாடா மோட்டார்ஸோட பர்ஃபார்மன்ஸ் குறையும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்னா, இந்த டேரிஃப் அப்படின்ட்டு இந்த ஒரு ஆர்டிக்கல்ல சொல்லியிருக்காங்க. டேரிஃப் வந்து ஒரு காரணம் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா டேரிஃப் எல்லாம் இப்போ சுமூகம் ஆயிருச்சு. யூரோப்லேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான டேரிஃப் எல்லாம் அவங்க முதல்ல என்னவா இருந்ததோ அதே மாதிரி ஆக்கிட்டாங்க. ஒரு லட்சம் வண்டி கிட்ட தான் ஜேஎல்ஆரும் வந்து எக்ஸ்போர்ட் ஆயிட்டு இருக்கு நார்த் அமெரிக்காவுக்கு. அதனால இது ஒரு பெரிய இம்பேக்டை டாடா மோட்டார்ஸ்ல ஏற்படுத்தாது. மாறா என்ன ஒரு பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தும்னா, ஸோ சேல்ஸ் வந்து குளோபலாகவே வந்து டிக்ளைன் ஆயிருச்சு. அதனால ஸோ டிஸ்கவுண்ட் வந்து அதிகமாக கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமையில நிறுவனம் வந்து மாட்டியிருக்காங்க. ஸோ இந்த டிஸ்கவுண்ட் காரணமாக காம்படிஷனை வந்து அவங்க அப்படியே வந்து கட்டுக்குள்ளே வைக்கணுங்கிறதுக்காக இந்த மார்ஜினை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்கங்கிற ஒரு செய்தி இதுக்கு முன்னாடி ரெண்டு குவார்டர் முன்னாடியே வந்து பார்த்த ஒரு விஷயம்தான். ஸோ இதே தான் இப்போவும் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இதனால தான் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பாதிக்கப்படலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் இவங்களுடைய ப்ராஃபிட் வந்து வரட்டும், ஸோ இவங்களுடைய ரிசல்ட் வரட்டும், எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் டாடா மோட்டார்ஸில் இன்னும் வெயிட் தான் பண்ணிட்டு இருக்கேன். பல நண்பர்களுக்கும் தெரியும், டெய்லி கூட நம்ம இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி எப்படி டிசிஎஸ்ல வந்து நம்ம வெயிட் பண்ணி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கேப்சர் பண்ணமோ அதே மாதிரி இங்கே கேப்சர் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. எனக்கு கூட டிசிஎஸ்ல வந்து ஒரு பதற்றம் இருந்தது. ஏன்னா என்கிட்ட அந்த பங்கு இல்லை, ஐயோ திரும்ப நமக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கையை விட்டு நழுவி போயிருமோ அப்படிங்கிற ஒரு பதற்றம் இருந்தது. ஆனால் இங்கே டாடா மோட்டார்ஸில் அந்த மாதிரி எந்த ஒரு பதற்றமும் இல்லை, ஆல்ரெடி என்கிட்ட இருக்குது. ஸோ அதனால் வரும் அப்படின்ட்டு நான் பொறுமையாக வெயிட் பண்ணுவேன். மேபி வராமல் போனாலும் அதை பற்றியான கவலை எனக்கு துளி கூட வந்து இல்லை. ஏன்னா என் கையில் இருக்குது ஸ்டாக்கு. பட் வரும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியில் ஒரு பங்குகளை பார்த்தீங்கன்னா இன்னும் என் போர்ட்ஃபோலியோவில் அதிகமாக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் நான் ஈடுபடுவேன். ஸோ வரும்போது கண்டிப்பாக இதை பற்றி நம்ம எப்படி டிசிஎஸ்ல டிஸ்கஸ் பண்ணமோ அதே மாதிரி டாடா மோட்டார்ஸ் பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இன்னொரு ஒரு விஷயம், நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் ஃபோர்ஸ் மோட்டார் பற்றி கேட்டிருந்தாங்க. ஸோ ஃபோர்ஸ் மோட்டார் பாருங்கள் எவ்வளோ தூரம் ஏறிட்டு இருக்குன்ட்டு. ஸோ இதில் ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டாங்க. இவ்வளோ குவாலிட்டியான ஒரு பங்கான டாடா மோட்டார்ஸ் பார்க்கும்போது எப்படி ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்குன்னு நம்ம பார்த்துருப்போம். போன வருஷத்துல இருந்து டாடா மோட்டார்ஸோட சரிவு ஆரம்பமாச்சு. அதே டைம்ல இந்த ஃபோர்ஸ் மோட்டார் பார்த்தீங்கன்னா ஏற்றத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. பதினேழாயிரத்தி எட்நூத்தம்பது ரூபா கிட்ட இருக்கு. கணிசமான ஒரு உயர்வு இங்கே பார்க்கும்போது தெரியும். இந்த வருஷம் ஜனவரியில வெறும் ஆறாயிரத்தி நானூறுரூவா கிட்ட இருந்திருக்கு. இப்போ அரௌண்ட் ஒரு பதினெட்டாயிரம் ரூபா கிட்ட இருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு மடங்கு லாபத்தை இந்த பங்கு வந்து கொடுத்துருக்கு. பட் இந்த பங்கு டாடா மோட்டார்ஸ் அளவுக்கு குவாலிட்டியான்னு கேட்டால் இல்லை. ஸோ இது ஒரு சின்ன நிறுவனம். ஸோ டிராவலர் பார்த்தீங்கன்னா மெயினான ஒரு ப்ராடக்டாக இருக்குது இவங்களை பொறுத்த வரைக்கும். மற்றபடி மற்ற செக்மெண்ட் எல்லாம் ரொம்ப ஒரு நார்மல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம் தான் இந்த ஃபோர்ஸ் மோட்டார். பட் கசகசன்னு ஏற்றிட்டு இருக்காங்க. ஸோ ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது பங்குச்சந்தையில் இருக்கும். ஏறினதுக்கு அப்புறம் யோசிச்சு ஒரு பயனும் இல்லை. ஏறினதுக்கு அப்புறம் எடுக்கக்கூடிய முடிவுகள் மிகவும் தவறாக அமையும் அப்படிங்கிறது தான் டாடா மோட்டார்ஸ்லேருந்து பலரும் கற்றுக்கிட்ட ஒரு பாடமாக இருக்கும். ஸோ டாடா மோட்டார்ஸ் வச்சுருக்கவங்களுடைய மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது. ஏன்டா நானே ஏறாமல் இருக்கேன், நீ எதுக்குடா இந்த அளவுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்குற அப்படின்ட்டு நம்ம யோசிக்கலாம். பட் மார்க்கெட்டில் எதுவும் நடக்கும். ஸோ டாடா மோட்டார்ஸ் இதுக்கப்புறம் திரும்ப கூட ஒரு நல்ல வளர்ச்சியை வந்து கொடுக்கலாம். ஸோ பெஸ்ட் ப்ரைஸுக்காக வெயிட் பண்ணி கரெக்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். ஸோ தொடர்ந்து ஏறுது அப்படிங்கிறத மட்டும் வச்சுட்டு ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா லாஸ் தான் நமக்கு மிச்சம் அப்படிங்கிறத திரும்பவும் அழுத்த திருத்தமாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஆர்பிஎல் பேங்க் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ ஆர்பிஎல் பேங்க் பார்த்தீங்கன்னா இந்த உத்கார் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்ல ஸ்டேக்கை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு அப்ரூவல் ஆர்பிஐ கிட்ட இருந்து கிடச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஆல்ரெடி வந்து அமால்கமேஷன் ஆனதுக்கப்புறம் ஆர்பிஎல் பேங்க் இவங்க கிட்ட ஒரு ஃபைவ் பர்சன்ட் வரைக்கான ஒரு ஸ்டேக்கை வந்து இந்த உட்கார்ஸில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இப்போ அதை பத்து சதவீதத்துக்குள்ளே வந்து அதிகப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சியில் ஆர்பிஎல் இருக்கிறதாவும் ஒரு தகவல் வந்து கிடச்சிருக்கு. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா கசகசன்னு ஏறின ஒரு வங்கி பங்கு தான். பட் அந்த அளவுக்கு ஒன்றும் ஒர்த்தான ஒரு வங்கி பங்கெல்லாம் இல்லை. பட் இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு நல்ல ரிட்டர்னை பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கு கடந்த ஒரு ஆறு ஏழு மாசத்துல பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ண ஒரு பங்காக தான் இதுவும் இருக்குது. ஸோ ஏறினதெல்லாம் நல்ல பங்கு இல்லைங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்தது ஸோ ட்ரெண்டோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ ட்ரெண்ட் இந்த குவார்ட்டரில் நல்ல பர்ஃபார்மன்ஸ். பட் இருந்தாலும் என்ன ஒரு கொரோனா ஆல்ரெடி இது ஒரு ஓவர் வேல்யூட் ஸ்டாக்கு. அதனால இந்த ஸ்டாக்லலாம் நமக்கு எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்லை. ஸோ ஒரு நானூற்றி இருபத்தஞ்சு கோடி இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது year on year and quarter on quarter கூட கம்பேர் பண்ணும்போது பீட் பண்ண ஒரு ரிசல்ட்டாக தான் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு கெட்ட விஷயம் என்னன்னா ஸ்டோர் அடிஷன் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்கு. இதுதான் ஒரு கெட்ட விஷயமா பார்க்கப்படுது. இயர் ஆன் இயர்ல பார்க்கும்போது ஒரு நாற்பது ஸ்டோர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் வருவாய் பார்த்தீங்கன்னா ஜூடியோ அதுக்கப்புறம் வெப்சைட்ல இருந்து தான் வருதுன்னு அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனும் நமக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் ஜூடியோவில் என்ன ரெவன்யூ பண்ணுறாங்க, வெப்சைட்ல என்ன ரெவன்யூ பண்ணுறாங்கிற ஒரு க ஒரு ஸ்டாண்டலோன் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் வந்து கிடைக்காம தான் இருக்குது. ஸோ யாருக்காச்சும் கிடைச்சதுன்னா கீழே மறக்காம கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. அதை வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்கு எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் நான் தேடி பார்த்த வ வகையில் எனக்கு எதுவுமே வந்து கிடைக்கல. பட் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஜூடியோல இருந்து தான் பெரும்பாலான ஒரு வருமானம் இந்த ட்ரெண்டுக்கு வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ யாருக்காச்சும் கிடைச்சதுன்னா மறக்காமல் போஸ்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா கொட்டாக் மகேந்திரா பேங்க்ல ஒரு பிளாக் டீல் நடக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா அப்படிங்கிற ப்ரைஸில் ரெண்டாயிரம் கோடி அளவுக்கான செல்லிங் வந்து நடக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு இந்த கொட்டாக் பார்க்கும்போது ஒரு ஒரு பதினோரு ரூபா கிட்ட இறக்கத்தை கொடுத்துருக்கு. ஸோ இன்னைக்கு கொட்டாக் மட்டும் இல்லை, ஐசிஐசிஐ ஒரு ஒரு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை போஸ்ட் பண்ணியிருக்கு. ஹெச்டிஎஃப்சி மட்டும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக நின்று ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மற்றபடி இண்டஸ்இண்ட் இன்னைக்கு டேல ஒரு ஒன்றரை சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை போஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ ஒரு செல்லிங் ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் இருந்துட்டு இருக்கிறத நம்மளால ஈஸியாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுது. அடுத்தது இன்டர்நேஷ்னல் நியூஸ். ஸோ இன்னும் ஒரு ரெண்டு செய்தி இருக்குது. அதை வந்து நம்ம ஈவினிங் பார்ப்போம். நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த யூஎஸ் மார்க்கெட்டை பற்றி அப்டேட் கொடுங்க, ரீட்டைல் ஆப்ஷன் குளோபலில் பேசுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ சில பல சிக்கல் இருக்குது. ஆல்ரெடி அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். சீக்கிரமாகவே நம்ம சில மாற்றங்களை செஞ்சு அந்த சேனலில் வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு நான் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுறேன். ஸோ இப்போ என்ன ஒரு அப்டேட் வந்திருக்குன்னா, ஆப்பிளோட ஷேர் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு அஞ்சு சதவீதம் வரைக்கும் ஒரு ஏற்றத்தை கொடுத்துருந்தது. என்ன ரீசன்னா ஒரு ஹண்ட்ரட் பில்லியன் டாலர் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ண போகிறதாவும் ஆப்பிள் தரப்புல இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இப்போ வரக்கூடிய அடுத்த நாலு வருஷத்துல இந்த ஹண்ட்ரட் பில்லியன் டாலரை நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி முடிப்போம் அப்படிங்கிற ஒரு தகவலை பார்த்தீங்கன்னா ஆப்பிள் தரப்புலேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் ஆப்பிளும் ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ரெண்டாவது டிஎஸ்எம்சிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அழுத்தத்தை ட்ரம்ப் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. என்னன்னா, ஸோ இப்போ இன்டெல்ல நாற்பத்தொம்போது சதவீத பங்குகளை நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாங்க. அது போக ஒரு நானூறு பில்லியன் டாலர் யூஎஸ்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அழுத்தத்தையும் கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணுனாதான் டேரிஃபை வந்து நாங்கள் பதினஞ்சுக்கு கொண்டு வருவோம், இல்லைன்னா கசகசன்னு நாங்கள் டேரிஃபை போடுவோம்னு வந்து சொல்லியிருக்காங்க. பட் டேரிஃபில் வந்து ஒரு எக்ஸம்ட் வந்து டிஎஸ்எம்சிக்கு கிடைச்சதாகவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ இதன் காரணமாக டிஎஸ்எம்சி பங்கும் நேற்று ஒரு ஏற்றத்தை வந்து சந்திச்சிருக்கு. பட் இதெல்லாம் நிரந்தரம் இல்லை. ஸோ இன்டெலை வந்து ரிவைவ் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியில் அமெரிக்கா ஈடுபட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு க்ளீனாக தெரியுது. ஸோ அங்கே சரியான ஒரு மேனேஜ்மெண்ட் இல்லாதது தான் இவ்வளோ பெரிய ஒரு காரணமாக இருக்குது. வரவன் எவனும் பார்த்தீங்கன்னா நல்லாவே வேலை செய்ய மாட்டேங்கிறான். ஸோ கரெக்டாக வந்து பண்ணலாம், பட் பண்ணாமல் இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கீழ் நோக்கி வந்து போயிட்டு இருக்கு. ஸோ யார் இந்த கம்பெனியை தூக்கி நிறுத்துவாங்க? எப்படி ஏஎம்டியை லிசாசு வந்து தூக்கி நிறுத்துனாங்களோ அதே மாதிரி இந்த நிறுவனத்தை யார் தூக்கி நிறுத்த போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். ஸோ என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் நோவோ நார்டிஸ்கோட ரிசல்ட் நேற்று வந்திருந்தது, நல்ல ரிசல்ட் தான். அதே மாதிரி ஏஎம்டியோட ரிசல்ட் வந்திருந்தது. ஸோ இது ரெண்டையுமே நம்ம ஈவினிங் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.